செக்கரியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தை பத்து. மகளே சியோன், அகமகிழ்ந்து ஆர்ப்பரி, இதோ நான் வருகிறேன், வந்து உன் நடுவில் குடிகொள்வேன் என்கிறார் ஆண்டவர். தாயும் தகப்பனுமாய் எங்களை வழிநடத்துகிற அன்பு இறைவா, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறப்பா. கடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்க்கிறோம் கண்ணீரோடு. கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், ஆராதிக்கிறோம். பரலோக தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். மகிமையின் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். உயிருள்ள தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். நீதியுள்ள தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். என்னை படைத்த தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். வானமும் பூமியை படைத்த தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். பரிசுத்தமுள்ள தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம். நம்பிக்கையின் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம்ப்பா. விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், என் வார்த்தை ஒழியாது என்று சொன்ன அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, அகமகிழ்ந்து ஆர்ப்பரி என்று சொல்லியிருக்கிறீங்க. இதோ நான் வருகிறேன், உன் நடுவில் நான் குடிகொள்ள வந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. எங்கள் மத்தியில் திவ்ய நற்கருணை பிரசன்னமாக இறங்கி இருக்கிறீங்கப்பா. ஒவ்வொரு நாளும் உங்கள் உடலையும் இரத்தத்தையும் எங்களுக்கு உணவாக கொடுத்து கொண்டு இருக்கிறீங்கப்பா. நாங்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக, மனம் மாறுவதற்காக, மனம் மாறி நற்செய்தியை நம்புகிற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவதற்காக அப்பா எங்கள் மத்தியில் இந்த இரவு பொழுது நீ குடிகொண்டிருக்கிறீங்க தகப்பனே. ஒவ்வொரு நொடி பொழுதும் ஆண்டவரே எங்களோடு நீ வாசம் செய்து கொண்டு இருக்கிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா, நன்றி செலுத்துகிறப்பா. மனமாற்றத்தின் காலத்துல நாங்கள் இருக்கோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் மனம் மாறணும் ஆண்டவரே, பாவத்தை விட்டு வரணும் ஆண்டவரே. ஆம் தகப்பனே, ஒரு நிமிடம் கூட நாங்கள் ஆண்டவரே உம்மை மறுதலிக்க கூடாது ஆண்டவரே. அந்த ஒரு வாய்ப்பு இந்த நாள் எங்களுக்கு கொடுங்க தகப்பனே. நாங்கள் பாவம் செய்ய முயற்சிக்கும் போது, பாவம் செய்ய எங்கள் உள்ளம் எங்களை அழைக்கும் போது அப்பா நீங்கள் தடுத்து நிறுத்துங்கப்பா. தூய ஆவியானவரை கொண்டு நீங்கள் தடுத்து நிறுத்தப்பதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா, நாங்கள் பாவத்தை மீண்டும் மீண்டும் செய்யாதபடிக்கு தூய ஆவியின் வல்லமை கொடுத்து வழிநடத்த வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறப்பா. பாவத்தில் இருந்த அப்பா அந்த யூதாசு ஆண்டவரே, அவர் அந்த முப்பது வெள்ளிக்காசுக்காக உம்மை காட்டி கொடுத்தாரே ஆண்டவரே. அப்பா, காட்டி கொடுத்து அவர் அந்த காசை அவரால் அனுபவிக்க முடியவில்லை தகப்பனே. அப்பா, தற்கொலை செய்து கொண்டு இறந்தார் ஆண்டவரே. அதற்கு அவர் அந்த பாவத்தை செய்யாமல் இருந்திருக்கலாம் ஆண்டவரே. அப்பா, நாங்களும் கூட அப்பா பிறரை காட்டி கொடுக்கிறோம் ஆண்டவரே. பிறரை காட்டி கொடுத்த ஆண்டவரே அப்பா அவர்களை குற்றப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீ சொல்லியிருக்கிறீங்க அப்பா, உம்முடைய கண்ணில் இருக்க மரக்கட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தவர் இருக்கிற கண்களில் இருக்க தூசியை எடுன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா, நாங்கள் மறந்து ஆண்டவரே அடுத்தவர்களை குற்றப்படுத்துகிறோம் ஆண்டவரே.
தீர்ப்பிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை தீர்ப்பிட்டார்களே ஆண்டவரே, உம்மை சிலுவையில் அறைந்தார்களே. நாங்கள் செய்கிற ஒவ்வொரு பாவமும் ஆண்டவரே உம்மை தீர்ப்பிடுகிறோம் ஆண்டவரே. உமக்கு சாட்டை அடி கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மை முள்முடியினால் தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆணிகளால் அறையப்படுகிறோம் ஆண்டவரே. அதை நாங்கள் மறந்து வாழ்கிறோம் ஆண்டவரே. வருகின்ற நாட்களில் ஆண்டவரே நாங்கள் பாவம் செய்யாதபடிக்கு அப்பா நீர் எங்களை உள்ளத்தில் எங்களை நடுவில் இருக்கிறீங்கன்னு சொல்லி நாங்கள் உம்மை துதித்து ஆராதித்து போற்றி புகழக்கூடிய அந்த உள் முழு மனதை நீர் எங்களுக்கு உண்மையான மனதை எங்களுக்கு தந்தரல வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறப்பா. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.